அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட நியூ சிலபஸில் tamil thondu தொடர்பான செய்திகளும் நமக்கு வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்துட்டு சில அறி அறிஞர்கள் பெயர்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ Devaneya Pavanar அப்படின்னு கே கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அவரை பற்றி தான் நம்ம வந்துட்டு இப்போ இன்றைக்கி கிளாஸில் வந்துட்டு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நான் எங்கேருந்து எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்த்து புக்கு. ஓகேங்களா? ஸோ டென்த்து புக்கில் இயல் ஒன்று, அதில் பார்த்தீங்கன்னா உரைநடையில் தமிழ் சொல்வளம். ஓகேவா? செகண்ட் லெசனாக கொடுத்துருக்காங்க. Devaneya Pavanar. ஓகே, ஸோ இது என்னன்றது ஃபஸ்ட்டே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ நூல்வெளியில் பாருங்கள். ஓகே, மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படும் தேவநேய பாவாணரின் சொல்லாய்வு கட்டுரைகள் நூலில் உள்ள தமிழ் சொல்வளம் என்னும் கட்டுரையின் சுருக்கம் தான் வந்துட்டு பாடமாக கொடுத்துருக்காங்க. ஓகேயா? ஸோ மொழி ஞாயிறுன்னு அழைக்கப்படுறவர் Devaneya Pavanar. ஓகே, ஸோ அவருடைய சொல்லாய்வு கட்டுரைகள் நூலில் தமிழ் சொல்வளம்ங்கிற ஒரு கட்டுரை தான் வந்துட்டு சுருக்கமாக பாடமாக நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ லெசன் ஃபுல்லாகவே நம்ம வந்துட்டு கண்டிப்பாக படிக்கணும். ஓகேவா? தமிழ் சொல்வளம் Devaneya Pavanar. நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்கிறார் மகாகவி பாரதியார். கால வெள்ளத்தில் கரைந்து போன மொழிகளுக்கிடையில் நீந்தி தன்னை நிலைநிறுத்தி கொண்டுள்ளது தமிழ். என்ன வளம் இல்லை என்று எண்ணி வியக்கத்தக்கவாறு பல்வேறு சிறப்பியல்புகளை கொண்டு இலங்குகிறது நம் செந்தமிழ் மொழி. அனைத்து வளமும் உண்டென்று விடை பகிர்கிறது தமிழ் சொல்வளம். ஓகே, நம்ம நம்மளுடைய மொழியில் வந்து அனைத்து வளமும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த லெசன் நமக்கு தமிழ் சொல்வளம் வந்துட்டு விடை விடையாக கொடுக்குது கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ என்னன்னு பார்க்கலாம். சொல்வளம் இலக்கிய செம்மொழிகளுக்கெல்லாம் பொதுவேனும் தமிழ் மட்டும் அதில் தலை சிறந்ததாகும். தமிழல்லாத திராவிட மொழிகளின் அகராதிகளை ஆராயும் பொழுது தமிழில் உள்ள ஒரு பொருட்பலச்சொல் வரிசைகள் அவற்றில் இல்லாக்குறை எந்த தமிழர்க்கும் மிக தெளிவாக தோன்றும். தமிழில் மட்டும் பயன்படுத்தப்பட்டு தமிழுக்கே சிறப்பாக உரியனவாக கருதப்படும் சொற்கள் மட்டுமின்றி த தெலுங்கு, கன்னடம் முதலிய பிற திராவிட மொழிகளுக்குரியனவாக கருதப்படும் சொற்களும் தமிழில் உள என்கிறார் கால்டுவெல். திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் அப்படிங்கிற நூலில் கால்டுவெல் அவர்கள் வந்துட்டு கூறியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாருங்க. தமிழில்லாத திராவிட மொழிகளின் அகராதிகளை ஆராயும் பொழுது தமிழிலுள்ள ஒரு பொருட்பலச்சொல் வரிசைகள் அவற்றில் இல்லாக்குறை எந்த தமிழறிஞருக்கும் மிக தெளிவாக தோன்றும். தமிழில் மட்டும் பயன்படுத்தப்பட்டு தமிழுக்கே சிறப்பாக உரியனவாக கருதப்படும் சொற்கள் மட்டுமன்றி தெலுங்கு, கன்னடம் முதலிய பிற திராவிட மொழிகளுக்கு குரியனவாக கருதப்படும் சொற்களும் தமிழில் உள என்கிறார் கால்டுவெல். ஓகே, ஸோ இந்த இந்த பற்றி வந்துட்டு படிச்சுக்கோங்க. ஓகே, தமிழ் சொல்வளத்தை பல துறைகளிலும் காணலாமேனும் இங்கு பயிர் வகை சொற்கள் மட்டும் சிறப்பாக எடுத்துக்காட்டப்பெறும். அடிவகை ஒரு தாவரத்தின் அடிப்பகுதியை குறிப்பதற்கான சொற்கள். தாள் அப்படிங்கிறது நெல், கேழ்வரகு முதலியவற்றின் அடி. ஓகேங்களா? ஸோ தண்டு அப்படிங்கிறது கீரை, வாழை முதலியவற்றின் அடி. கோல் நெட்டி, மிளகாய் செடி முதலியவற்றின் அடி. தூறு குத்துச்செடி, புதர் முதலியவற்றின் அடி.
ஸோ இந்த லெசனில் மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா கேட்குறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த லெசன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு வரி விடாமல் ஃபுல்லாகவே படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ தட்டு அல்லது தட்டை கம்பு சோளம் முதலியவற்றின் அடி, கழி கரும்பின் அடி, கழை மூங்கிலின் அடி, அடி புளிவேம்பு முதலியவற்றின் அடி. ஓகேயா? ஸோ அடின்னே சொல்கிறது எது அப்படின்னா புளிவேம்பு முதலியவற்றோட அடி தான். ஓகே. கிளை பிரிவுகள். தாவரங்களின் அடியிலிருந்து பிரிந்து செல்லும் பிரிவுகளுக்கு வழங்கும் சொற்கள் கவை அடிமரத்தினின்று பிரியும் மாபெரும் கிளை, கொம்பு அல்லது கொப்பு கவையின் பிரிவு, கிளை கொம்பின் பிரிவு, சினை கிளையின் பிரிவு, போத்து சினையின் பிரிவு, குச்சு போத்தின் பிரிவு, இணுக்குங்கிறது குச்சியின் பிரிவு. ஓகேவா? ஸோ அதெல்லாம் வந்துட்டு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சு ஒரு தடவைக்கு பல தடவை வந்துட்டு படிச்சுக்கோங்க. காய்ந்த அடியும் கிளையும் பெயர் பெயர் பெறுதல். காய்ந்த அடியும் கிளையும் பெயர் பெறுதல். காய்ந்த தாவரத்தின் பகுதிகளுக்கு வழங்கும் சொற்கள். கல் சுள்ளி காய்ந்த குச்சு, விறகு காய்ந்த சிறுகிளை, வெங்கழி காய்ந்த கழி, கட்டை காய்ந்த கொம்பும் கவையும் அடியும். இலை வகை தாவரங்களின் இலை வகைகளை குறிக்கும் சொற்கள். இலை புளி வேம்பு முதலியவற்றின் இலை, தாள் நெல் புல் முதலியவற்றின் இலை, தோகை சோளம் கரும்பு முதலியவற்றின் இலை. ஓகேங்களா? ஸோ இதில் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சு படிச்சுக்கோங்க. ஓலை தென்னை தென்னை ஓலை பனை ஓலைன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதோடைய இலை தான் வந்துட்டு ஓலைங்கிறது. சண்டு காய்ந்த தாளும் தோகையும், சருகு காய்ந்த இலை. சண்டுங்கிறது காய்ந்த தாளும் தோகையும், சருகு காய்ந்த இலை. அடுத்ததாக கொழுந்து வகை கொடுத்துருக்காங்க பாருங்க. கொழுந்து வகை தாவரத்தின் நுனிப்பகுதிகளை குறிக்கும் சொற்கள். துளிர் அல்லது தளிர், நெல் புல் முதலியவற்றின் கொழுந்து, முறி அல்லது கொழுந்து, புளி வேம்பு முதலியவற்றின் கொழுந்து, குருத்து சோளம் கரும்பு தென்னை பனை முதலியவற்றின் கொழுந்து, கொழுந்தாடை கரும்பின் நுனிப்பகுதி. ஓகேவா? கரும்பினுடைய நுனிப்பகுதி வந்துட்டு கொழுந்தாடை அப்படிங்கிறாங்க. ஓகேவா? ஸோ குருத்துங்கிறது கரும்போடைய கு கொழுந்து தான் வந்துட்டு குருத்துன்னு சொல்கிறாங்க. கொழுந்தாடைங்கிறது கரும்பினுடைய நுனிப்பகுதி. பூவின் நிலைகள். பூவின் நிலைகளை குறிக்கும் சொற்கள். அரும்பு பூவின் தோற்ற நிலை, போது பூவு விரியத் தொடங்கும் நிலை, மலர் மலர் அல்லது அலர். ஓகேங்களா? ஸோ பூவின் மலர்ந்த நிலை. வி மரஞ்செடி நின்று பூ கீழே விழுந்த நிலை, செம்மல் பூ வாடின நிலை. நம்ம இதை ஆல்ரெடி பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ எந்த லெசன்லன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதை தெரிந்து தெளிவும் பார்த்துடலாம்.
ஸோ யார் இவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க ஒரு ஃபோட்டோ கொடுத்து. ஓகேவா? ஸோ யாருன்னு பார்த்துடலாம். தமிழாசிரியர் நூலாக்க பணிகளை விரும்பி செய்தவர். சொல்லாராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார். திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை ஒன்றை அமைத்தவர். பாவாணர் நூலகம் ஒன்றை உருவாக்கியவர். தமிழகம் முழுவதும் திருக்குறள் சொற்பொழிவுகளை வழங்கியவர். தமிழ் வழி திருமணங்களை நடத்தியவர். விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர். அதற்காக தமிழ்த்தென்றல் திருவிக்கா போல இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர். இறுதி வரை இவ்வாறே எழுதி தமிழுக்கு தனிப்பெரும் புகழை நல்கியவர். பற்பல நூல்களை எழுதியிருப்பினும் இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பெருங்கலம் உரை, புறத்திருட்டு உரை, திருக்குறள், தமிழ் மரபுரை, யாக்கை காக்கை பாடினிய உரை, தேவநேயம் முதலியன இவர்தம் தமிழ் பணியை தரமுயர்த்திய நல்முத்துக்கள். அவர்தான் உலகப் பெருந்தமிழர் தமிழ் திரு ரா இளங்குமரனார். ஓகேவா? ஸோ இவரை பற்றின விஷயங்கள் தான் இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பாருங்கள், பிஞ்சு வகை. தாவரத்தின் பிஞ்சு வகைகளுக்கு வழங்கும் சொற்கள். பூம்பிஞ்சு பூவோடு கூடிய இளம் பிஞ்சு, பிஞ்சு இளம் காய், வடு மாம்பிஞ்சு, மூசு பலாப்பிஞ்சு, கவ்வை எள்பிஞ்சு, குறும்பை தென்னை பனை முதலியவற்றின் இளம் பிஞ்சு, முட்டுக்குறும்பை சிறு குறும்பை, இளநீர் முற்றாத தேங்காய், நுழாய் இளம் பாக்கு. ஸோ இளம் பாக்குக்கு பேர் நுழாய். ஓகே, ஸோ இது எல்லாமே வந்துட்டு இம்பார்ட்டன்ட் தான். கருக்கள் இளநெல், கச்சல் வாழைப்பிஞ்சு. ஓகேவா? ஸோ கவனமாக படிச்சுக்கோங்க. குலை வகை. தாவரங்களின் குலை வகைகளை குறிப்பதற்கான காய்களையோ கனிகளையோ. ஓகேவா? ஸோ எந்த அந்த குலை குலை வகைகளை குறிக்கிறதுக்கான சொற்கள் என்ன அப்படிங்கிறது, அது காயாகவும் இருக்கலாம் கனியாகவும் இருக்கலாம். கொத்து அப்படிங்கிறது அவரை துவரை முதலியவற்றின் குலை. குலை கொடி முந்திரி போன்றவற்றின் குலை. தாறு வாழைக்குலை, கதிர் கேழ்வரகு சோளம் முதலியவற்றின் கதிர். அலகு அல்லது குரல் நெல் திணை முதலியவற்றின் கதிர். சீப்பு வாழைத்தாற்றின் பகுதி. கெட்டுப்போன காய்கனி வகை. கெட்டுப்போன காய்க்கும் கனிக்கும் தாவரத்திற்கேற்ப வழங்கும் சொற்கள். சூம்பல் நுனியில் சுருங்கிய காய், சிவியல் சுருங்கிய பழம், சொத்தை புழு பூச்சி அரித்த காய் அல்லது கனி. ஸோ சொத்தை ஆயிடுச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ புழு பூச்சி அரித்த காய் கனியை தான் வந்துட்டு சொத்தை அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? சூம்பல் சூம்பி போயிருக்கு அப்படின்னு சொல்கிறது நுனியில் சுருங்கிய காய். ஓகேவா? சிவியல்ங்கிறது சுருங்கிய பழம். அடுத்ததாக வெம்பல் சூட்டினால் பழுத்த பிஞ்சு, வெம்பி போயிருக்கு. மா இப்போ மாம்பழம்லாம் நிறைய வாங் கடையில் வாங்கினோம் அப்படின்னா அது டேஸ்ட்டே இல்லாமல் இருக்கும் இல்லையா, இனிப்பே இல்லாமல் இருக்கும்ல. ஆனால் வந்துட்டு மேலே வந்துட்டு கலர் வந்து மாறி இருக்கும், பழம் மாதிரி இருக்கும், உள்ளே வந்துட்டு காய் மாதிரியே இருக்கும். நல்லா பழுத்து இருக்காது, நம்ம வந்துட்டு சாப்பிட்றதுக்கு ருசியாகவும் இருக்காது. ஸோ அதெல்லாம் எப்படி சொல்லுவோம், வெம்பி போன பழம்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதுதான் வந்துட்டு சூட்டினால் பழுத்த பிஞ்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அழியல் அப்படிங்கிறது குழு குழுத்த பழம், அழுகல். ஓகே, அழுகல்னா குழு குழுத்து நாரிய பழம் அல்லது காய். ஓகே, ஸோ அழியல் அப்படிங்கிறது குழு குழுத்த பழம், அழுகல்ங்கிறது குழு குழுத்து நாரிய பழம் அல்லது காய். ஓகே, ஸோ அழுகி போயிடுச்சுன்னு சொல்கிறோம்ல, ஸோ அது வந்துட்டு குழு குழுத்து நாரிய பழத்தை தான் வந்துட்டு அழுகல்னு சொல்லுவோம். சொண்டுங்கிறது பதறாய் போன மிளகாய். கோட்டான் காய் அல்லது கூகைக்காய், கோட்டான் உட்கார்ந்ததினால் கெட்ட காய். ஓகே, ஸோ கோட்டான் உட்கார்ந்ததுனால கெட்ட காயை தான் வந்துட்டு கோட்டான் காய் அல்லது கூகைக்காய்ன்னு சொல்கிறோம். தேரைக்காய் தேரை அமர்ந்ததினால் கெட்ட காய். அல்லிக்காய் தேரை அமர்ந்ததினால் கெட்ட தேங்காய். தேரை அமர்ந்ததுனால கெட்ட காயை வந்துட்டு தேரைக்காய்னு சொல்கிறாங்க. தேரை அமர்ந்ததுனால கெட்ட தேங்காயை வந்துட்டு அல்லிக்காய்ன்னு சொல்கிறாங்க. ஒல்லிக்காய்ங்கிறது தென்னையில் கெட்ட காய், தென்னையில் கெட்ட காயை ஒல்லிக்காய்ன்னு சொல்கிறாங்க. பழத்தோல் வகை, பழங்களின் மேற்பகுதியினை குறிக்க வழங்கும் சொற்கள். தொலி அப்படிங்கிறது அதாவது பழங்களுடைய மேலே இருக்கிற தோலை வந்துட்டு குறிக்கிறதுக்கான சொற்கள் தான் பார்க்க போகிறோம். தொலிங்கிறது மிக மெல்லியது, தோல் திண்ணமானது, தோடு வன்மையானது, ஓடு மிக வன்மையானது, குடுக்கை சுரையின் ஓடு, மட்டை தேங்காய் நெற்றின் மேற்பகுதி, உமி நெல் கம்பு முதலியவற்றின் மூடி. ஓகேயா, ஸோ கொம்மை வரகு கேழ்வரகு முதலியவற்றின் உமி. ஓகேங்களா. மணி வகை, தானியங்களுக்கு வழங்கும் சொற்கள். கூலம் அப்படிங்கிறது நெல் புல் கம்பு முதலிய தானியங்கள். பயிறு அவரை உளுந்து முதலியவை. கடலை வேர்க்கடலை கொண்டைக்கடலை முதலியவை. ஓகே, தானியங்களுக்கு நம்ம என்ன சொற்கள் என்னென்ன பேர் சொல்கிறோம் அப்படிங்கிறது தான் கொடுத்துருக்காங்க. கூலம்னா நெல் புல் கம்பு முதலிய தானியங்கள். பயிருங்கிறது அவரை உளுந்து முதலியவை. கடலை வேர்க்கடலை கொண்டைக்கடலை முதலியவை. விதை கத்தரி மிளகாய் முதலியவற்றின் வித்து. காழ் அப்படிங்கிறது புளி காஞ்சிரை அதாவது நச்சு மரம் முதலியவற்றின் வித்து. முத்துங்கிறது வேம்பு ஆமணக்கு முதலியவற்றின் வித்து. கொட்டை மா பனை முதலியவற்றின் வித்து. தேங்காய் தென்னையின் வித்து. முதிரை அவரை துவரை முதலிய பயிர்கள். ஓகேவா. அடுத்ததான் இளம் பயிர் வகை, தாவரங்களின் இளம் பருவத்திற்கான சொற்கள். நாற்று நெல் கத்தரி முதலியவற்றின் இளநிலை. கன்று மா புளி வாழை முதலியவற்றின் இளநிலை. குருத்து வாழையின் இளநிலை. பிள்ளை தென்னையின் இளநிலை. தென்னம்பிள்ளைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ தென்னையோட இளநிலை தான் தென்னம்பிள்ளை. நாற்று நாற்று நெல்லை வந்துட்டு இப்போது நாற்று நடுறதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஸோ அதை தான் வந்துட்டு நெல் கத்திரி அதுக்கெல்லாம் தான் வந்து நாற்று அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது கன்று அப்படிங்கிறது மா புளி வாழை, மாங்கன்று புளிய புளியங்கன்று வாழைக்கன்றுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஸோ அதுதான் சொல்லியிருக்காங்க. குருத்துங்கிறது வாழையுடைய இளநிலை. ஓகேயா. பிள்ளை தென்னையின் இளநிலை. ஓகேயா.
ஸோ இங்கே வந்துட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், பிள்ளை, மடலி, நாற்று, பைங்கூழ், நாற்று, கன்று, அதாவது இளம் பயிர் வகை என்னெல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. குட்டி விழாவின் இளநிலை, மடலி அல்லது வடலி பனையின் இளநிலை, பைங்கூழ் நெல் சோளம் முதலியவற்றின் பசும் பயிர். இதுகாரம் கூறியவற்றால் தமிழ் சொல்வளமுடையது என்றும் தமிழ்நாடு பொருள் வளமுடையது என்றும் தெள்ளி தின் விளங்கும். ஓகேயா? ஸோ தெரியுமா பாருங்க. உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் மாநாடு முதல் நாடு மலேசியாவே. உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியாவே. மாநாட்டுக்குரிய அம்முதல் மொழியும் தமிழே. பன்மொழி புலவர் க அப்பாதுரையார் வந்துட்டு சொல்லியிருக்காரு. ஓகேவா? ஒரு மொழி பொதுமக்களாலும் அதன் இலக்கியம் பல மக்களாலும் ஒரு மொழி பொதுமக்களாலும் அதன் இலக்கியம் புல மக்களாலும் அமையப்பெறும். தமிழ் பொதுமக்கள் உயர்ந்த பகுத்தறிவுடையவர். எத்தனையோ ஆராய்ச்சி நடந்து வரும் இக்காலத்திலும் எத்தனையோ மொழிகளினின்று கடன் கொண்ட ஆங்கில மொழியிலும் நூலிலும் இலையை குறிக்க லீஃப் என ஒரே சொல் உள்ளது. ஆங்கில நூல்களிலும் வேறு பல வகைகளில் இலைகளை பாகுபாடு செய்தனரேயன்றி தமிழ் பொதுமக்களைப் போல வன்மை வெண்மை பற்றி தாள், இலை, தோகை, ஓலை என பாகுபாடு செய்தார் இல்லை. இத்தகைய பாகுபாடு ஏனைய உறுப்புகளுக்குள்ளும் செய்யப்பட்டது முன்னர் காட்டப்பெற்றது. ஓகே, ஸோ நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ அதில் தாள், இலை, தோகை, ஓலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமாக நம்ம வந்துட்டு ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நம்ம வந்துட்டு அதுக்கு பேர் வச்சுருக்கோம். ஆனால் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா லீஃபுங்கிற ஒரே ஒரு சொல் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாடு எத்தனை பொருள் வளம் உடையதென்பது அதன் விளைபொருள் வகைகளை நோக்கினாலே விளங்கும். பிற நாடுகளில் உள்ள கூலங்கள் எல்லாம் சிலவாகவும் சிலவகைப்பட்டவனாகவும் இருக்க தமிழ்நாட்டில் உள்ளவையோ பலவாகவும் கழிபல வகைப்பட்டனவாகவும் இருக்கின்றன. எடுத்துக்காட்டாக கோதுமையை எடுத்துக்கொள்ளின் அதில் சம்பா கோதுமை, குண்டு கோதுமை, வார் கோதுமை முதலிய சில வகைகளே உண்டு. ஆனால் தமிழ்நாட்டு நெல்லிலோ செந்நெல், வெண்ணெல், கார்நெல் என்றும் சம்பா, மட்டை, கார் என்றும் பல வகைகள் இருப்பதுடன் அவற்றுள் சம்பாவில் மட்டும் ஆவிரம்பூச்சம்பா, ஆனைக்கொம்பன் ஆனைக்கொம்பன் சம்பா, குண்டு சம்பா, குதிரைவாலி சம்பா, சிறுமணி சம்பா, சீரக சம்பா முதலிய அறுபது உள்வகைகள் உள்ளன. இவற்றோடு வரகு, காடைக்கண்ணி, குதிரைவாலி முதலிய சிறு கூலங்கள் தமிழ்நாட்டிலன்றி வேறெங்கும் விளைவதில்லை. தமிழ்நாட்டிலும் தென்னிநாட் தென்னிநாட் தமிழ்நாட்டிலும் தென்னிநாட் தமிழ்நாட்டிலும் தென்னாட்டிலேயே அவை விளைகின்றன. பழங்காலத்தில் விளைந்த அளவு பொன்னும் மணியும் முத்தும் பவளமும் இன்று விளையாவிடினும் அருமையான கூலங்களும் சிறு கூலங்களும் இன்றும் தென்தமிழ் நாட்டில் விளைந்து வருவது கண்கூடு. ஒரு நாட்டு வளத்திற்கு தக்கபடியே அந்நாட்டு மக்களின் அறிவொழுக்கங்களும் அமைந்திருக்கும். நாட்டின் தனிப்பெரும் வளத்தினாலேயே பண்டை தமிழ் மக்கள் தனிப்பெரும் நாகரிகத்தை உடையவராக இருந்திருக்கின்றனர்.
நாட்டின் தனிப்பெரும் வளத்தினாலேயே பண்டை தமிழ் மக்கள் தனிப்பெரும் நாகரிகத்தை உடையவராக இருந்திருக்கின்றனர் என அறிக. திருந்திய மக்களை உற்ற உயிரினின்றும் பிரித்து காட்டுவது மொழியாதலின் அதுவே ஒரு நாட்டாரின் அல்லது இனத்தாரின் நாகரிகத்தை அளந்தறிவதற்கும் சிறந்த வழியாகும். பொருளை கூர்ந்து நோக்கி நுண் பாகுபாடு செய்து அவற்றிற்கேற்ப பருப்பொருள் சொற்களும் நுண்பொருட் சொற்களும் அமைத்துக் கொள்வது சிறந்த மதிநுட்பமும் பண்பாடும் உடைய மக்கட்கே இயலும். பாவாணர் தமிழ்ச் சொல்வளம் கட்டுரையில் வித்து வகை, வேர் வகை, அரிதாள் வகை, காய்ந்த இலை வகை, இலைக்காம்பு வகை, பூமடல் வகை, அரும்பு வகை, பூக்காம்பு வகை, இதழ் வகை, காய் வகை, கனி வகை, உள்ளீட்டு வகை, தாவர கழிவு வகை, விதைத்தோல் வகை, பதர் வகை, பயிர் வகை, கொடி வகை, மர வகை, கரும்பு வகை, காய்ந்த பயிர் வகை, வெட்டிய விறகு துண்டு வகை, மரப்பட்டை வகை, பயிர்ச்சரிவு வகை, நிலத்தின் தொகுப்பு வகை, செய்வகை, நிலவகை, நன்செய் வகை, வேலி வகை, காட்டு வகை ஆகியவற்றின் சொல்வளங்களையும் விளக்கியுள்ளார். ஓகேயா? ஸோ இவ்வளவும் வந்துட்டு பாவாணர் தேவநேய பாவாணர் அவர்கள் வந்துட்டு தமிழ் சொல்வளம்ங்கிற கட்டுரையில் வந்துட்டு விளக்கியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது வந்துட்டு ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ நம்ம எந்த அளவுக்கு ரிப்பீட்டடாக நம்ம ரிவிஷன் பண்ணிகிட்டே இருக்கோமோ அந்தளவுக்கு தான் வந்துட்டு நமக்கு ஞாபகத்தில் இருக்கும். ஓகேவா? ஸோ அதனால் திரும்ப திரும்ப இந்த லெசனை படிச்சுட்டு படித்து பாருங்கள், ஞாபகம் வச்சுக்கோங்க, ரிவிஷன் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ ஃபஸ்ட் டே படிக்கிறீங்கன்னா அதோட விட்டுறாதீங்க. ஸோ அடுத்த நாளும் ஒரு தடவை திரும்ப ஒரு தடவை படிங்க. ஸோ இதே மாதிரி ஒரு ரிப்பீட்டடாக உங்களுக்கு எந்த அளவுக்கு ஞாபகம், எவ்வளோ நாள் வரைக்கும் படித்தா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு தோணுதோ அத்தனை டைம் வந்துட்டு படிங்க. ஓகேவா? ஸோ ஏன்னா அதில் நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் வந்துட்டு நிறையவே கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்துட்டு எக்ஸாமில் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, எதையும் மறந்துடக்கூடாது. ஸோ நூல்வெளி மொழி ஞாயிறு என்றழைக்கப்படும் தேவநேய பாவாணரின் சொல்லாய்வு கட்டுரைகள் நூலில் உள்ள தமிழ் சொல்வளம் என்னும் கட்டுரையின் சுருக்கம் பாடமாக இடம்பெற்றுள்ளது. இக்கட்டுரையில் சில விளக்க குறிப்புகள் மாணவர்களின் புரிதலுக்காக சேர்க்கப்பட்டுள்ளன. ஓகே, ஸோ விளக்க கட்டுரை குறிப்புகள் மட்டும் மாணவர்களுடைய புரிதலுக்காக இதில் சேர்த்திருக்காங்க. ஓகேயா? ஸோ பல்வேறு இலக்கண கட்டுரைகளையும் மொழியாராய்ச்சி கட்டுரைகளையும் எழுதிய பாவாணர் தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். உலகத் தமிழ்க் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர். ஓகேவா? ஸோ இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியிருக்காரு. ஓகேவா? அடுத்ததாக உலக தமிழ் கழகத்தை நிறுவி அதனுடைய தலைவராகவும் இருந்திருக்காரு. ஓகேவா? மொழி ஞாயிறு அப்படின்னா என்னாரு? தேவநேய பாவாணர். ஓகேவா? ஸோ இதெல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அவருடைய அவர் எழுதின இந்த தமிழ் சொல்வளம்ங்கிற கட்டுரை தான் நமக்கு பாடமாக கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நிறைய விஷயங்கள் உள்ளே படிக்கிறதுக்கு இருக்குது, நீங்கள் ஞாபகப்படுத்திக்கிறதுக்கும் இருக்குது. திரும்ப திரும்ப படிச்சுட்டே இருங்க. ஓகேவா?
ஓகே, அடுத்ததாக ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, அலைகளை தாண்டி மலை பல கடந்து எத்திசையிலும் பரவிய தமிழினத்தின் தமிழின் புகழ் மண பதிவுகளை நுகர்வோமா? எத்திசையும் புகழ் மணக்க. கடல் கடந்து முதலில் அச்சேறிய தமிழ் போர்ச்சுகீசு நாட்டின் தலைநகர் லிசுபனில் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலில் கார்டிலா என்னும் நூல் முதன் முதலாக தமிழ் மொழியில்தான் மொழிபெயர்க்கப்பட்டது. இந்நூல் ரோமன் வரி வடிவில் அச்சிடப்பட்டுள்ளது. ரோமன் எழுத்துருவில் வெளிவந்த இதன் முழு பெயர் கார்த்திலா தே லெங்குவாஸ் தமிழ் எ போர்த்துகீஸ். அது அன்றைய காலத்திலேயே இரு வண்ணங்களில் கருப்பு சிவப்பு மாறி மாறி நேர்த்தியாக அச்சிடப்பட்டுள்ளது. இந்திய மொழிகளிலேயே மேலை நாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேறியது தமிழ்தான். செய்தி ஆறாம் உலக தமிழ் மாநாட்டு மலர். ஓகே, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஓகே, ஸோ இது நம்ம கேட்டிருக்காங்க இல்லையா, நமக்கு சிலபஸ்லேயே கொடுத்துருக்காங்க. ஒரு பொருள் தரும் பல சொற்கள் என்ன அப்படின்றது. சொல்லுதல், பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல், கூறல், இயம்பல், மொழிதல். ஓகே, ஸோ இது என்ன கொடுத்தாலுமே அதோடைய பொருள் வந்துட்டு சொல்லுதல் தான். ஓகேவா? ஓகே, இது டென்த்தில் டென்த் ஸ்டாண்டர்டில் நம்ம தேவநேய பாவாணர் பற்றின ஒரு அவர் எழுதின ஒரு லெசன் தான் வந்துட்டு நம்ம இப்போ படிச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது விஷயங்கள் இந்த தேவநேய பாவாணர் பற்றி தெரிஞ்சுது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களை மாதிரி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்துட்டு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேயா? ஸோ அடுத்ததான் நம்ம அடுத்த இன்னொரு ஒரு அறிஞரை பற்றி நம்ம பார்க்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம்.